தற்போது அண்மை செய்தி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணி நிரந்தரம், தொழிலாளர் வைப்பு நிதி, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எட்டாவது நாளாக தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விளம்பர திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி பள்ளி கல்வி திட்ட மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் எட்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவலுடன் எமது செய்தியாளர் முத்துக்குமார் நம்மோடு இணைகிறார். முத்துக்குமார், சிறப்பு பயிற்றுநர்கள் எட்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன? இது குறித்தான கூடுதல் தகவல்.
வணக்கம். மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கம் சார்பில் பணி நிரந்தரம், தொழிலாளர் வைப்பு நிதி, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று எட்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். chennai நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிபிஐ வளாகம் அருகில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கம் சார்பில் பணி நிரந்தரம், தொழிலாளர் வைப்பு நிதி ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று எட்டாவது நாளாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் ஆசிரியர்கள். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி திட்டத்தின் கீழே மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி போதிக்கின்ற ஆயிரத்தி அறுநூறு சிறப்பு பயிற்றுநர்கள் சிறப்பு பயிற்றுநர்கள் நியமிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தற்காலிக பணியாளராக மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊதியம் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் பணி நிரந்தரம், தொழிலாளர் வைப்பு நிதி, ஊதிய உயர்வு, மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழல்ல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த போராட்டத்துல கலந்து கொண்டு திமுக அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே பல போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில இந்த டிபிஐ வளாகம் முன்பு ஒரே நேரத்துல மூன்றுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் ஆசிரியர்கள் சார்பில் நடைபெற்று வருகிறது. அந்த நேரடி காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து திமுக அரசு பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாலும் கூட ஒரு வாக்குறுதியை கூட முழுமையாக பெரிதாக நிறைவேற்றாமல் தொடர்ந்து வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள். இங்க ஆசிரியர்கள் தரப்பிலிருந்தே பல முனை போராட்டங்கள் நடைபெற்று வந்தா போல இந்த மற்ற துறையை சார்ந்தவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாம் அவர்களும் பல போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது எங்களுடைய போராட்டம் ஓயும் வரை நாங்கள், அதாவது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயப் போவதில்லை என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களை கைது செய்து மண்டபங்கள் அடைத்திருந்தாங்க அடைத்தாலும் கூட அங்கேயும் எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடர்ச்சியாக எங்களோட போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கையை ஏன் இந்த தமிழக அரசு ஏற்று அதாவது அதற்கான நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறது என்பது குறித்த மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுப்பி வருகிறார்கள். இந்த பகுதியில தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இந்த ஆசிரியர்களை தற்பொழுது காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். கைது செல்லக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. பேருந்துல அந்த கைது செய்து வலுக்கட்டாயமாக கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய மண்டபங்களிலும் அடைத்து வருகிறார்கள். அவர்கள் பேருந்தில் கைது செய்யும் போது பேருந்தில் இருந்தபடியே திமுக அரசிற்கு எதிராகவும் அதே போல எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் தொடர்ந்து கோஷங்களை எழுப்பி வந்த ஆசிரியர்கள் தற்பொழுது கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய மண்டபத்திற்கு பேருந்தில் அழைத்து செல் வருகிறார்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டம் தொடரும் என்றும் இன்று எட்டாவது நாளாக தொடரக்கூடிய இந்த போராட்டத்துல அடுத்தடுத்த முடிவுகள் எட்டப்படும். மேலும் ஆஹ் பல விதமான போராட்டங்களையும் முன்னெடுப்ப போவதாகவும் இந்த ஆஹ் ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டம் என்பது இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான தகவலுக்கு நன்றி முத்துக்குமார்.